வாங்க அபூர்வாஸ் விருந்துக்கு இன்றைக்கி கால்சியம் சத்து நிறைந்த கம்பை வச்சு ரெண்டு விதமான ரெசிபி தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். கம்பு கார அடை, கம்பு இனிப்பு லட்டு. குழந்தைங்களுக்கு ஸ்வீட் கேட்கும்போது இந்த மாதிரி ஆரோக்கியமாக செய்து கொடுங்க. வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
கம்பு அடை பண்ணுறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் வச்சுட்டு அதில் மெஷரிங் கப்பால் நான் 1.5 கப் அளவுக்கு கம்பு மாவு சேர்த்துக்கிறேன். இது கடையில் வாங்கின கம்பு மாவு தான் நான் எடுத்திருக்கேன். அது கூடவே இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு பச்சை மிளகா பொடியை கட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் நிறையவே நான் மல்லி இலையை பொடியை கட் பண்ணிட்டு வச்சுருக்கேன். மல்லி இலை வாசனை ரொம்ப அருமையாக இருக்கும். அதை சேர்த்துட்டு ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் பொடியை கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்படி நம்ம கையால் பிடிச்சோம்னா பிடிக்கிற அளவுக்கு பல்லு பல்லாக தேங்காவை பண்ணிட்டு போட்டு நீங்கள் துருவிட்டும் சேர்க்கலாம். இந்த மாதிரி பல்லு பல்லாக சேர்க்கும்போது வாயில் கடிபடும், சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு வறுத்து தோல் எடுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன். வேர்க்கடலையுமே நமக்கு வாயில் கடி போட்டுச்சுன்னா நல்லாயிருக்கும். நீங்கள் எதை கோர்ஸாக ஒன்றா ரெண்டாக பொடிச்சிட்டு சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடி இந்த மாவோட எல்லாத்தையும் நல்லா ஒன்றா சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கலந்து விட்டுட்டு இந்த அளவுக்கு வந்திருக்கு பாருங்கள். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம மாவை சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். தண்ணி ஒரே சேர்த்துடாமல் நான் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி கலந்து பார்த்துட்டு தண்ணி சேர்த்து நம்ம மாவை பிசைஞ்சிக்கலாம். இப்போ மாவு பார்த்து இந்த பக்குவத்துக்கு கரெக்டான அளவில் இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா நமக்கு அடை தட்டி எடுக்கிறதுக்கு சரியாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி உருட்டி எடுக்கும்போது கையில் பாருங்கள் ஒட்டலை. இதுதான் கரெக்டான பக்குவம். இந்த அளவுக்கு மாவு பிசைஞ்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ நமக்கு அடை தட்டுறதுக்கு ஒரு சப்பாத்தி கட்டையை வச்சுட்டு அதில் காட்டன் துணி வெள்ளை துணி நனைச்சிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ தான் நம்ம இந்த மாதிரி தட்டி எடுத்து கல்லில் போடும்போது நமக்கு ஒட்டி பிடிக்காமல் இருக்கும். அதே மாதிரி நம்ம அடை தட்டும்போது கையுமே ஈரம் பண்ணிக்கோங்க, நம்ம கையில் ஒட்டாமல் இருக்கும். நீங்கள் எந்த சைஸ்க்கு அடை தட்ட போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மாவை எடுத்துக்கிட்டு அப்பப்போ கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி கையை நனைச்சிக்கிட்டு தட்டினீங்கன்னா கொஞ்சம் கூட நமக்கு கையில் ஒட்டி வராது. நீங்கள் அடை தட்டும்போது உங்களால் எந்த அளவுக்கு மெல்லுசாக தட்ட முடியுமோ தட்டிக்கோங்க. அப்போ தான் நமக்கு கம்பு மாவு கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் எடுக்கும், நல்லா வெந்து வர்றதுக்கு சரியாக இருக்கும். இப்போ நம்ம தட்டிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அடை ஃபுல்லாகவே நல்லா தட்டி முடிச்சுட்டு நம்ம எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். நான் இந்த அளவுக்கு நல்லா மெல்லுசாக தட்டியிருக்கேன். நம்ம இந்த அடையை பார்த்தீங்கன்னா கையில் எடுத்தெல்லாம் நம்மளால் தோசைக்கல்லில் போட முடியாது, பிஞ்சு வந்த மாதிரி ஆகிடும். அந்த துணியோடு எடுத்து தான் நம்ம தோசைக்கல்லில் போடணும். அப்போ தான் நமக்கு பிஞ்சு வராமல் இருக்கும். இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக நான் ஆயில் தடவிக்கிறேன். நீங்கள் நார்மல் தோசைக்கல்லில் கூட இதை நீங்கள் சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தட்டி வச்சுருந்த அந்த கம்பு அடையை அப்படியே அந்த துணியோடவே போட்டுட்டு லைட்டாக அப்படி தட்டி விட்டிங்கன்னா போதும். நீங்கள் துணி எடுக்கிறதுக்கு நல்லா ஈஸியாகவே வரும். இதே மாதிரிங்க வாழை இலையில கூட நீங்கள் தட்டிக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டி பிடிக்காம அருமையாக வந்துடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மேல் சைடு நமக்கு வறண்டு போன மாதிரி ஆயிடுச்சுன்னா சரியாக வேகாத மாதிரி இருக்கும். அதனால் மேலே கொஞ்சமாக அந்த மாதிரி ஆயில் ப்ரஷ் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் தடவி விட்டுக்கோங்க. உங்ககிட்ட ஆயில் ப்ரஷ் இல்லைனாக்கா நீங்கள் ஸ்பூன் வச்சுட்டு கூட லைட்டாக எண்ணெயை தடவி விட்டுக்கலாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வேக விட்டுடணும். இப்போ பார்த்தீங்கன்னா மேலே கொஞ்சம் வெந்து வந்த மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வந்த பிறகு இன்னொரு சைடு வேகிறதுக்கு நம்ம திருப்பி போட்டுக்கலாம். நீங்கள் அப்படியே ஒரே சைடு வேகட்டும்னு விடாமல் கொஞ்ச நேரத்துக்கு ஒரு முறை நல்லா திருப்பி போட்டு திருப்பி போட்டு நல்லா நம்ம கோல்டன் கலரில் வேக விட்டுக்கலாம். இப்போ நல்லா வெந்து வரட்டும். கம்பு வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக வேக வைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமுமே நல்லா பாருங்கள் செவந்து வந்துடுச்சு. இந்த அளவுக்கு செவந்து வந்த பிறகு நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு கால்சியம் சத்து நிறைந்த நல்லா ஆரோக்கியமான கம்பு அடை ரெடி ஆயிடுச்சு. மீதம் உள்ளதையுமே நம்ம இதே மாதிரி சுட்டு எடுத்துக்கலாம்.
அடுப்பில் ஒரு இண்டாலியம் கடாய் வச்சு கடாய் கூட பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்தீங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இந்த கப்பால் ஒரு கப் அளவுக்கு கம்பு எடுத்திருக்கேன். இது கிட்டத்தட்ட ஒரு 200 கிராம் அளவுக்கு இருக்கும். இந்த கம்பு பார்த்திங்கன்னா இதில் மண், கல், தூசு அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் சுத்தமாக எடுத்திருக்கேன். நீங்கள் கம்பு நல்லா சுத்தப்படுத்திட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதை அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கரிஞ்சி போகாமல் நல்லா நம்ம வறுத்து விட்டுக்கணும். நல்லா நிறம் மாறிட்டு வறுபட்டு வரும்போது நல்லா வாசனையும் வரும். அது வரைக்கும் வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கம்பு நல்லா நிறம் மாறிட்டு வறுபட்டு வந்துடுச்சு. ஒரு சில சமயத்தில் பார்த்தீங்கன்னா பாப்கார்ன் மாதிரி வெள்ளையாக பொரிஞ்சிருக்கு பாருங்கள். இந்த மாதிரியுமே ஒரு சிலது நல்லா பொரிஞ்சு வரும். இப்போ நல்லா வறுபட்டு வந்த பிறகு நம்ம இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு ஆற விட்டுருங்க. இப்போ அதே கடாயில் அதே கப்பால் அரை கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இது நான் பச்சை வேர்க்கடலை தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வறுத்த வேர்க்கடலை எடுத்தீங்கன்னா லேசாக சூடுபடுத்திட்டு எடுத்துக்கோங்க. நான் பச்சையாக இருக்கிறதால நல்லாவே இதை நான் வறுத்துட்டு எடுத்துக்கிறேன் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு. இப்போ வேர்க்கடலை நல்லாவே வறுபட்டு வந்துருச்சு. இதை வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு நல்லா ஆற விட்டுட்டு மேலே உள்ள தோலையெல்லாம் நம்ம எடுத்துட்டு வச்சுக்கோங்க. இப்போ வறுத்து ஆற விட்டுருந்த கம்பை ஒரு மிக்சி கப்பில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இது கூடவே வாசனைக்காக 3 ஏலக்காய் சேர்த்துட்டு இதை நல்லா பவுடர் பண்ணிக்கோங்க. லேசான கொரகொரப்பு, ரொம்ப கொரகொரப்பாக இருக்கக்கூடாது, லேசான கொரகொரப்பு இருக்கிற மாதிரி பொடிச்சுக்கோங்க. இப்போ கம்பு பார்த்திங்கன்னா லேசான கொரகொரப்பு இருக்கிற மாதிரி பொடிச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த கம்பு மாவு நீங்கள் அப்படியே சர்க்கரை போட்டு சாப்பிட்டீங்கன்னா கூட டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிட்டு மறுபடியும் அதே மிக்சி கப் வச்சுட்டு இந்த வறுத்த வேர்க்கடலை இப்போ தான் தோல் எடுத்து வச்சுருக்கேன். அந்த வேர்க்கடலையே இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ வேர்க்கடலையை சேர்த்துட்டு அப்படியே லேசாக ஒன்றா ரெண்டாக உடச்ச மாதிரி எடுத்துக்கோங்க. நல்லா நைஸாக அரைக்க வேண்டாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றா ரெண்டாக உடச்ச மாதிரி எடுத்துருக்கேன் பாருங்கள். இப்போ இது கூடவே அதே கப்பால் 3/4 கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் எடுத்திருக்கேன். 1 கப் கம்பு, அரை கப் வேர்க்கடலைக்கு நான் 3/4 கப் எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் மிதமான இனிப்பு சுவையோடு இருக்கும். உங்களுக்கு நல்லா இனிப்பு சுவை வேணும்னா 1 கப்பாக கூட எடுத்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து பாருங்கள், நல்லா ஒன்றா பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ மறுபடியும் நம்ம ஏற்கனவே கம்பு மாவு போட்டு வச்சுருந்த அதே பாத்திரத்தில் இதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாம் நல்லா ஒன்றா சேர்ந்து வர்ற மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் நல்லா உருக்கி வச்சுருக்கிறேன். கொதிக்க கொதிக்க அதை இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் ஃபுல்லாக சேர்க்க வேண்டாம். ஒரு சில சமயத்தில் நமக்கு வெல்லத்தில் கொஞ்சம் பிசு பிசுப்பு தன்மை அதிகமாக இருந்ததுன்னா குறைவாக இருந்தாலே போதும். இப்போ நல்லா கலந்துக்கோங்க. கலந்து பார்த்துட்டு தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம மறுபடி கூட நெய் சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். லட்டு பிடிக்க தேவையான அளவுக்கு வருதான்னு பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்தா நான் கலந்து பார்த்துட்டு எனக்கு லட்டு பதமாக பிடிக்க வராததுனால மீதமுள்ள அந்த 1 டேபிள் ஸ்பூன் நெய்யுமே நான் இதிலேயே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ பார்த்தா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ லட்டு நான் பிடிச்சி காமிக்கிறேன் பாருங்கள். லட்டு நல்லா பிடிக்கிற பதத்துக்கு வருது. உங்களுக்கு லட்டு எந்த சைஸ்க்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி லட்டு பிடிச்சிக்கோங்க. இதே மாதிரி நம்ம மீதம் இருக்கிற எல்லா லட்டையுமே பிடிச்சி எடுத்துக்கலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் இருந்து ஹெல்த்தியான கம்பு லட்டு குழந்தைங்களுக்கு செய்து கொடுத்து பாருங்கள். எண்ணெயில் பொரித்து கொடுக்காம இந்த மாதிரி ஹெல்த்தியாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அபூர்வாஸ் விருந்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.